பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க பார்க்கிறீங்கல்ல, அந்த பின்னால தெரிகிற அந்த நீர்வீழ்ச்சியானது அமெரிக்காவினுடைய நீர்வீழ்ச்சி, அமெரிக்கா தேசத்திலிருந்து விழுகிற நீர்வீழ்ச்சி. முதல்ல நம்ம பார்த்தது ரெண்டு தேசத்துக்கு நடுவில் விழுகிற பிரம்மாண்டமான நீர்வீழ்ச்சி. இன்னொன்று இருக்கிறது, அது அமெரிக்கா தேசத்தில் விழக்கூடிய நீர்வீழ்ச்சி. ஆனா அது இந்த ஆத்துல தான் அது கலக்கிறது. பின்னால் ஒரு பாலம் பார்க்குறீங்கல்ல, அமெரிக்கா தேசத்தையும் கனடா தேசத்தையும் இணைக்கிற பாலம். அந்த வழியாக தான் ரெண்டு தேசத்திலிருந்து மக்கள் கடந்து போவார்கள். அதனுடைய பாலம் தான் உங்களுக்கு பின்னாலே தெரிகிறது. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 29வது வசனம். ஒரு அழகான ஜெபம் தாவீது செய்கிறார். ஆண்டவரே, உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். ஒரு வீடு கட்டும்போது அதை பிரதிஷ்டை பண்ணி ஜெபிக்க போதகர்களை அழைப்போல சபை மேய்ப்பர் வந்து அதை பிரதிஷ்டை பண்ணி ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணுவாங்க. என்ன வீடு ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த வீட்டுல குடியிருக்கிறவங்க ஆசீர்வதிக்கப்படணும். அதுக்கு ஒரு அருமையான ஜெபம் தாவீது செய்கிறார். ஆண்டவரே, உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதியும். அதாவது தேவனுடைய பார்வையில என் குடும்பம் இருக்கணும். நீர் எப்பொழுது என் குடும்பத்தை கண்காணித்து நீர் ஆசீர்வதிக்கணும். உம்முடைய ஆசீர்வாதம் என் குடும்பத்துக்கு அவசியம் என்று ஒரு அழகான ஜெபம் செய்கிறார். இன்னைக்கு ஆசீர்வாதம்னா உலக காரியத்தை தேடுகிறோம். பணம், செல்வம், பொருள். ஒரு வீட்டுல எல்லா பொருளும் இருக்கணும், ஃப்ரிட்ஜ் இருக்கணும், வாஷிங் மிஷின் இருக்கணும், மைக்ரோ ஓவன் இருக்கணும், பல காரியத்தை தேடுகிறோம். முக்கியமான ஆசீர்வாதம் என்ன? சமாதானம். ஒரு குடும்பத்துல சமாதானம் இல்லாம எல்லா பொருளும் இருந்து ஏதாவது பிரயோஜனம் உண்டா? என் வீடே நரகமா இருக்குங்கன்னு சொல்றவங்க உண்டு. அப்ப உங்க வீட்டுல சமாதானம் நிறைவா இருக்கணும். அதான் தேவனுடைய ஆசீர்வாதம். அதுக்கு நீங்க குடும்பத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து தாவீத மாதிரி ஜெபிக்கணும். ஆண்டவரே, என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் உங்களுக்கு சொந்தம், இது உங்க குடும்பம், உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன், உம்முடைய ஆசீர்வாதத்தினால் என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டன்னு ஜெபிங்க. வீட்டுக்குள்ள சமாதானம் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும், செழிப்பு உண்டாகும், நிறைவான ஆசீர்வாதம் உண்டாகும். நீங்க தினமும் ஜெபிச்சு பாருங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, உம்முடைய அடியானின் வீடு, எங்களுடைய வீடு, எங்க குடும்பம் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை என்றென்றைக்கும் நீர் ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன்.